வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். வெளியே சென்ற சுபா மறுபடியும் தன் மாமியாருடன் உள்ளே வந்தாள். வந்த பெண் யமுனாவை பார்த்து, அக்கா டாக்டரை பார்த்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க? பாப்பா நல்லா இருக்காமா என்றாள் சுபா. சுபாவின் மாமியார் யமுனாவை பார்த்து திகைத்து போனாள். என்னம்மா நீ கிளம்பி போன, இப்போ திரும்பி வந்து நிக்கிற, என்னாச்சு என்றாள் யமுனா பயத்துடன். என்னோட மணிப்பர்ஸை போட்டுட்டு போயிட்டேங்க்கா, அதை எடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். இதுதான் என் மாமியார், எங்க அத்தை தான் என்று யமுனாவுக்கு அறிமுகப்படுத்தினாள் சுபா. அப்படியா என்ற யமுனாவிற்கு பேச்சு வரவில்லை. சுபாவின் மாமியாருக்கு கண்கள் கலங்கியது. ஆனால் அவளிடம் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. நான் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா போங்க என்று சொல்லிவிட்டு சுபா அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாள். கொஞ்சம் தூரம் நகர்ந்தவுடன், ஏய் சுபா, என்னடி பேசிக்கிட்டு இருந்த அவகிட்ட, என்னவா என்றாள் அவளின் மாமியார். அந்த அக்கா மாசமா இருக்காங்களாம், டாக்டரை பார்க்க வந்திருக்காங்க. நான் அழுதுகிட்டு இருந்தேன்னா ஏன் அழுகிறேன்னு கேட்டாங்க. குழந்தை இல்லைன்னு சொன்னேன், ஆறுதலா பேசினாங்க, நல்லவங்க என்றாள் சுபா. மாசமா இருக்காளா அவளா என்றாள் அவளின் மாமியார் அதிர்ச்சியாக. நீங்க ஏன் அத்தை இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்க? அவங்க மாசமா இருந்தா உங்களுக்கு என்ன? அப்படித்தான் என்கிட்ட சொன்னாங்க, அதுக்கு தான் டாக்டரை பார்க்கவும் வந்திருக்காங்க. நம்மளை மாதிரி சும்மா ஒன்றும் டாக்டரை பார்க்க வரல என்றாள் சுபா. அவ யாருன்னு உனக்கு தெரியுமாடி என்றாள் மாமியார். அவங்க யாரா இருந்தா நமக்கு என்னத்த, நம்மளை மாதிரி அவங்களும் ஒரு ஆளா தானே ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காங்க என்றாள் சுபா. அவ வேற யாரும் இல்லடி, அவ தான் உன் புருஷனோட முன்னாள் பொண்டாட்டி யமுனா என்றாள் சுபாவின் மாமியார். என்ன சொல்றீங்க அத்தை, நெசமாவா சொல்றீங்க என்றாள் சுபா. ஆமாண்டி, நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? அவளை படுத்தாத பாடு இல்லை, அவளுக்கு தான் பிள்ளை இல்லைன்னு நினைச்சு நானும் அவளை கொஞ்சம் நெஞ்சம் சித்திரவதைப்படுத்தலை. இப்போ தெரியுது அந்த படுபாவிக்கு தான் பிள்ளை இல்லைன்னு. எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் அதை சகிச்சுக்கிட்டு அவன் கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு அவன் காலடியிலே கிடந்தா. இந்த படுபாவி பண்ணக்கூடாத துரோகத்தை எல்லாம் அவளுக்கு பண்ணிவிட்டான். அதுல கோச்சுக்கு வீட்டை விட்டு போனவன் தான் அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு கேள்விப்பட்டேன். அதுக்கும் இவன் தான் காரணம். இப்போ அவ புருஷனா இருக்கானே, அவன் கூட இவளை சேர்த்து வச்சு அசிங்கமா பேசியிருக்கான். அதுல கோபமாயி தான் அவன் தாலியை கட்டிவிட்டான்னு சொன்னாங்க. இப்போ அவளை நல்லா வச்சிருக்கான் போல, அதான் கர்ப்பமா இருக்கா. நான் பெத்தவன் ஒரு மலட்டு பையன், உன்னைய போட்டு அடிக்கிறான். ஏன்டா அடிக்கிற, அவளை நான் தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணுன்னு சொன்னா என்னையும் போட்டு சேர்த்து அடிக்கிறான். அவளாச்சும் நல்லா இருக்கட்டும் என்று அங்கிருந்து கிளம்பினார்கள். அப்போ பிரச்சனை எங்கிட்ட இல்லை, உங்க மவன்கிட்ட தான். ஆனா என்னைய மலடி மலடின்னு சொல்லி அடிக்கிறான். வலி தாங்க முடியல அத்தை, நான் எங்கேயாச்சும் ஓட போறேன், இல்லைன்னா சாவ போறேன். சும்மா போகமாட்டேன், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உங்க மேல புகார் பண்ணிட்டு தான் போவேன் என்றாள் சுபா.
நான் என்னடி பண்ணுனேன்? உன் கூட சேர்ந்து நானும் தானே அடி வாங்குறேன் என்றாள் அவளின் மாமியார். வாங்குங்க, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல, நீங்க வாங்குங்க, நான் ஏன் வாங்குறேன் என்றாள் சுபா. நீங்க என்ன சொன்னீங்க? உங்க மூத்த மருமக யார் கூடயோ ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல எனக்கு. இப்போ சொல்றீங்க இவனால தானே அவங்கள யார் கூடவோ சேர்த்து அசிங்கமா பேசினதுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு. அப்போ ஒரு பொண்ணை பத்தி நீங்களும் தானே தப்பா பொய் சொல்லியிருக்கீங்க, பொய் தானே சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்க அடி வாங்குறதுல தப்பே இல்லை என்றாள் சுபா. அப்படியெல்லாம் சொல்லாதடி சுபா, அவளை நான் கொடுமைப்படுத்தினேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா எனக்கு அவளை பிடிக்காமலாம் ஒன்றும் இல்லை. மாமியாருங்கிற திமிரில் அப்படி நடந்துக்கிட்டேன். அப்போ கூட அவள் வீட்டை விட்டு வெளியில போகலை. இவனோட அராஜகம் அதிகமானதுனால தான் அவள் வீட்டை விட்டு போயிட்டா. இவன் தாண்டி என்கிட்ட வந்து அப்படி சொன்னான், யார் கூடவோ கள்ள தொடர்புல இருந்தா அதனால தான் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும் இவனால தான் அந்த கல்யாணமே நடந்துச்சுன்னு. எப்படியோ அவ எங்கேயோ போய் நல்லா இருக்காளே, அது வரைக்கும் சந்தோஷம். அவ என்னைய ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசினதில்லை. அதே மாதிரி தான் நான் பெத்த என் மவனும் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான், என் பின்னாடியே சுற்றி சுற்றி வருவான். ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்போ பேய் பிடிச்ச மாதிரி ஆடுறான், என்னையும் போட்டு அடிக்கிறான், என் பேச்ச மதிக்கவே மாட்டேங்கிறான். நான் என்னடி பண்றது என்று கண்ணீர் வடித்தாள் யமுனாவின் முன்னாள் மாமியார். வீராவும் யமுனாவும் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தனர். ஏண்டி டாக்டர் நல்லா தானே சொன்னாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுலேருந்து டல்லா இருக்க என்றாள் கங்கா. அக்கா, நீ மருந்து மாத்திரை வாங்க வெளியில போயிருந்தல்ல, அப்போ அந்த பொண்ணு சுபா இல்ல என் கூட பேசிட்டு இருந்தாளே, அவ திரும்ப வந்தாக்கா. அவ யார் தெரியுமா? அந்த பொண்ணை ஏமாத்தி மறுபடியும் அந்த சைக்கோ பயலுக்கு கட்டி வச்சிருக்காங்கக்கா என்றாள். யாரடி சொல்ற, யாருக்கடி கட்டி வச்சாங்கன்னு சொல்ற என்றாள் கங்கா. வேற யாரு, என்னோட முன்னாள் புருஷன் இருக்கானே கிறுக்க, அவனுக்கு தான். அவனோட மாமன் பொண்ணா கிராமத்துல பார்த்து அந்த அம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. அந்த அம்மாவும் கூட வந்துச்சுக்கா. பார்த்த உடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஆனா அது ஏதாவது என்னை திட்டுமோன்னு நினைச்சேன். கண்ணெல்லாம் கலங்கி அழுகுதுக்கா. ஒரு வார்த்தை பேசல, பேசாம போயிடுச்சு. என்னவா இருக்கும், ஒண்ணுமே புரியலையேக்கா என்றாள் யமுனா. இங்க பாரு யமுனா, இப்போ நீ வீரா கூட வாழ்ற, இந்த வாழ்க்கை தான் உன்னோட வாழ்க்கை. நீ அந்த வாழ்க்கையை விட்டு வெளியில வந்துட்ட. இனி அதுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இனி உனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா அது உனக்கும் வீராவுக்கானதா மட்டும்தான் இருக்கும். இப்போ நீ குழந்தை உண்டாயிருக்க, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம். கண்ட குப்பையை அள்ளி மறுபடியும் உன் மேல போட்டுக்காத. யாரோ எப்படியோ போறாங்க, அது உனக்கு தேவையில்லை. நீ உன் வாழ்க்கையை மட்டும் பாரு யமுனா. புரியுதா அக்கா என்ன சொல்றேன்னு? இப்போ டேப்லெட் தரேன், சாப்பிட்டு படுத்து ரெஸ்ட் எடு. எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன் என்று சொல்லிவிட்டு கங்கா அந்த இடத்தை விட்டு சென்றாள். யமுனாவிற்கு படுத்தாலும் தூக்கம் வரவில்லை. கண் முன்னே அந்த சுபாதான் வந்து வந்து சென்றாள். என்ன யமுனா தூங்கலையா, என்ன யோசனையா இருக்க என்றான் வீரா.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் என்னை திட்டக்கூடாது, தப்பாக நினைக்கக்கூடாது, உனக்கு ஏன் இதை பற்றியெல்லாம் யோசனைன்னு கேட்கக்கூடாது என்றாள் யமுனா. என்ன பீடிகையெல்லாம் பலமாக இருக்கு, நீ முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் என்றான் வீரா. என்னங்க, நம்ம இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்ல ஒரு பொண்ணு, அவள் வேற யாரும் இல்லைங்க, அவ வந்து அவனோட ரெண்டாம் தாரங்க என்றாள். யாரோட ரெண்டாம் தாரண்டி என்றான் வீரா. எனக்கு முதல்ல தாலி கட்டினானே அவனோட ரெண்டாம் தாரம், ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்கான். பாவம் அந்த கிராமத்து பொண்ணு, சின்ன பொண்ணா அப்பாவியா இருக்கா, அவளை கல்யாணம் பண்ணி சித்திரவதைப்படுத்துறான் அந்த கிறுக்கன் என்றாள் யமுனா. அப்படியா, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஹாஸ்பிட்டலில் இதை பற்றி சொல்லலையே, உனக்கு முன்னாடியே தெரியுமா என்றான் வீரா. முன்னாடியெல்லாம் தெரியாதுங்க, நான் டாக்டரை பார்த்துட்டு வெளியில் வரும்போது வந்தா பாருங்க, அப்போதான் அவனுடைய அம்மாவை பார்த்தேன். ஆனால் அந்த அம்மா எதுவுமே பேசலை, பேசாமல் போயிடுச்சு. உங்ககிட்ட சொல்ல சங்கடமாக இருந்துச்சு, அதனால தான் சொல்லலை என்றாள் யமுனா. சரி, அப்புறம் ஏன் இப்போ மட்டும் சொல்கிற என்றான் வீரா. எனக்கு ஒன்று செய்யணும் போல தோணுது, அதான் உங்ககிட்ட சொன்னேன் என்றாள் யமுனா. என்ன சொல்லு என்றான் வீரா. ஒன்றுமில்ல, அந்த பொண்ணை அவன்கிட்டேருந்து எப்படியாவது காப்பாற்றி அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் விட்டுறணுங்க. அந்த பாவி என்னை அவ்வளோ சித்திரவதைப்படுத்தினான். அந்த பொண்ணும் பாவம் ரொம்ப அப்பாவியா சின்ன பொண்ணா வேற இருக்கா. அவளை என்னென்ன சித்திரவதைப்படுத்துவானோ என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாத்திடணும் என்றாள் யமுனா. இங்கே பாரு யமுனா, சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காத, இது நமக்கு தேவையில்லாத வேலை. நமக்கும் அவனுக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் நம்ம எதுக்கு தலையிடணும்? இப்போ நமக்குன்னு ஒரு குடும்பமாச்சு, குழந்தையும் ஆச்சு. இப்போ போய் அவனை பற்றி நமக்கு என்ன வந்துச்சு என்றான் வீரா. நான் அவனை பற்றி ஒன்றும் பேசலைங்க, அவன் ஒரு கிறுக்கன், முரட்டு பையன். அந்த பொண்ணை நினச்சி தான் பேசுகிறேன். எவ்வளவு வருந்தி பேசினா தெரியுமா? அந்த வழியை நான் அனுபவிச்சிருக்கேங்க. அதே வழியை இன்னொரு பொண்ணு அனுபவிக்கிறத என்னால் தாங்கவே முடியலை. அதனால தான் சொல்கிறேன், எப்படியாவது அவங்க அப்பா கிட்ட இவனை பற்றி பேசி அந்த பொண்ணை அனுப்பி வச்சிடணும். அது கிராமங்கிறதுனால அவங்க அப்பா வந்தால் புருஷன் கூட தான் வரணும்னு சொல்லிட்டாராம். நாங்கள் என்னங்க குத்தம் பண்ணினோம்? பொண்ணா பிறந்தது ஒரு பாவமா? பொண்ணா பிறந்தது ஒரு பாவமா? புகுந்த வீட்டில் என்ன தப்பு நடந்தாலும் சகிச்சுட்டு போகணும்னு ஏன் எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க? ஏன் அந்த ஆம்பளையை பெற்ற அம்மா சொல்லி கொடுக்க கூடாதா? இதெல்லாம் தப்பு, பொண்ணுங்களை அப்படி கொடுமை பண்ணாதீங்கன்னு அதை சொல்றதுக்கு ஒருத்தவங்க கூட முன் வர மாட்டேங்கிறாங்க. புருஷன் என்ன துரோகம் பண்ணினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அதை சகிச்சுக்கிட்டு வாழணும்னு பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு மஞ்ச கயிறு கழுத்துல கட்டிட்டா நாங்கள் என்ன அடிமைங்களா? இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குங்க. என் மனசு தாங்கலை, அந்த பொண்ணு பாவங்க என்றாள்.
யமுனா, இதெல்லாம் யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காத. இப்போ நீ சந்தோஷமா இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, விடு. அந்த பொண்ணுக்கு வேற ஏதாவது ஒரு வழியில உதவி செய்யலாம். இவ்வளவு தூரம் சொல்றல்ல, நான் ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்குறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. எனக்கும் தான் அவனை பத்தி தெரியுமே. பாவமாக தான் இருந்துச்சு அந்த பொண்ணை பார்க்கும்போது. சரி, நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேன், நீ மனசை போட்டு குழப்பிக்காத. அந்த பொண்ணை எப்படியாவது அவங்க அப்பா கிட்ட சேர்த்துடலாம் என்றான் வீரா. ஆமாங்க, சேர்த்து வைக்கணும். உங்ககிட்ட சொன்னா நீங்க இதை எப்படி எடுத்துப்பீங்களோ, நீங்க எப்படி புரிஞ்சுப்பீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, என் மாமா புத்திசாலி தான் என்றாள் யமுனா. நான் புத்திசாலி தாண்டி, நீ தான் முட்டாள் என்று சொன்னான் அவன். எது, நான் முட்டாளா? அது சரிதான், உங்களை புத்திசாலின்னு சொன்னேன்ல, அதனாலே என்னை முட்டாள்னு சொல்றீங்களோ என்றாள் யமுனா. ஆமா, அவனுக்கு மாமா பொண்ணு தான் அந்த சுபான்னு சொல்ற. அவங்களுக்கு தெரியாதா என்ன இவனுக்கு கல்யாணம் ஆனது? எப்படி மறைச்சு கல்யாணம் பண்ணியிருக்க முடியும்? எல்லாம் தெரிஞ்சுதான் நடந்திருக்கும் என்றான் வீரா. அந்த பொண்ணு தூரத்து உறவுன்னு நினைக்கிறேன். இவங்களை பத்தி முழுசா ஒன்றும் தெரியாது போல. முதல் மனைவி யாரோடவோ ஓடி போயிட்டான்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு படிக்காத ஏழை பொண்ணு போல. பாவம், ஒரு பொண்ணுக்கு பொண்ணா இறக்கப்பட்டா நான் முட்டாளா என்றாள் யமுனா. ஏய், நான் சும்மா சொன்னேன்டி, கோச்சிக்காத என்றான் வீரா. பரவாயில்ல, நீங்க தானே சொன்னீங்க, நான் ஒன்றும் கோச்சிக்கல. சரி, அதை விடுங்க. என்னங்க, நம்ம இன்னும் தர்மராஜ் மாமாவுக்கு தகவல் சொல்லவே இல்லையே, அவர்கிட்ட சொல்லணுங்க என்றாள் யமுனா. ஆமா யமுனா, நினைச்சுக்கிட்டே இருந்தேன் இங்கே வந்ததுக்கு அப்புறம் சொல்லணும்னு, ஆனா மறந்துட்டேன் பாரு என்று வீரா சொல்ல, கங்காக்காவும் அப்படிதான் சொன்னாங்க, ஊருக்கு போனதுக்கப்புறம் சொல்லிக்கலான்னு. ஆனா அவங்க சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. இருக்கட்டும், நாம ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடலாம். ஃபோன் பண்ணுங்க என்றாள் யமுனா. ஒரு வழியாக வீரா தர்மராஜுக்கு ஃபோன் செய்தான். ஹலோ, நான் தர்மராஜ் பேசுறேன், யார் பேசுறீங்க என்றார் அவர். அப்பா, நான் வீரா பேசுறேன். என்னப்பா வீரா, போயிட்டீங்களா? எல்லாம் ஓகேவா என்றார் அவர். அப்பா, இன்னும் சுகுமாரன் வீட்டுக்கு வரலையா என்றான் வீரா. இல்லையப்பா, ஃபோன் பண்ணியிருக்கான், நான் தான் எடுக்கல. என்னாச்சு, எங்கே இருக்கீங்க என்றார் தர்மராஜ். அப்பா, நாங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தான் ஃபோன் பண்ணினேன். யமுனா உண்டா இருக்காப்பா, அதனால தான் நாங்கள் கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். இப்போ வீட்டில் தான் இருக்கோம். வந்ததும் உங்ககிட்ட சொல்லலான்னு தான்ப்பா இப்போ கால் பண்ணினேன் என்றான் வீரா. அப்படியா, யமுனா கிட்ட போன கொடுப்பா என்றார் தர்மராஜ். மாமா, நீங்க தாத்தாவாயிட்டீங்க மாமா என்றாள் யமுனா. சந்தோஷமா சந்தோஷம், உடனே வந்து உன்னை பார்க்குறேன். நான் சுகுமார் சொல்லியிருப்பாரோன்னு நினச்சேன் மாமா. நேராக வீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு சொல்லலான்னு இருந்தேன். போன இடத்துல தான் எங்களுக்கே தெரியும் மாமா. முன்னாடியே சொல்லலைன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க என்றாள் யமுனா.
இல்லம்மா இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரோஜாவுக்கு தெரியுமா என்றார் அவர். அவளுக்கும் தெரியுமாமா? அவளும் உங்ககிட்ட சொல்லலையா என்றாள் யமுனா. அவங்களும் ஒன்றும் தகவல் சொல்லலையே. சுகுமாரன் ஃபோன் பண்ணியிருக்கான், நான் தான் எடுக்கலை, அதனால நான் அவங்கிட்டையும் பேசலை. ரோஜாவும் என்கிட்ட சொல்லலையே, நீ தான் என்கிட்ட முதல்ல சொல்ற. ஆனா யார் சொன்னா என்னம்மா, விஷயம் இதுதானே. ரொம்ப சந்தோஷமா என்றார் தர்மராஜ். மாமா, அதனால தான் இந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஃபோன் பண்ணேன் என்றாள் யமுனா. ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கீங்க, நான் வரேம்மா, வந்து உன்னை நேர்ல பார்க்குறேன் என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா, ஃபோனை வச்சிடட்டா என்றாள் யமுனா. வச்சிடுமா என்று சொல்லி ஃபோனை வைத்தார் தர்மராஜ். என்ன சொல்றார் உங்க மாமா என்றான் வீரா. என்னத்த சொல்லுவாரு, அவருக்கு ரொம்ப சந்தோஷங்க, நேர்ல வரேன்னு சொன்னாரு. ரோஜாவும் இன்னும் அவர்கிட்ட சொல்லலை போல, யாருமே அவர்கிட்ட தகவல் சொல்லலை, தப்பா எதுவும் நினைச்சுக்க போறாரு என்றாள் யமுனா. அப்படியெல்லாம் தப்பா நினைக்கிற ஆளு அவர் இல்லை யமுனா, எல்லாருடைய எண்ணமும் அவருக்கு நல்லாவே புரியும். அதை நினைச்சு நீ கவலைப்படாத. ரோஜாவும் மனோஜும் கிளம்பியிருப்பாங்க இந்நேரம், வீட்டுக்கும் வந்திருப்பாங்க என்றான் வீரா. தெரியலங்க, வந்துட்டு நாளைக்கு காலையில தான் என்னைய பார்க்க வருவேன்னு சொன்னான் என்றாள் யமுனா. அப்படியா, அப்போ எல்லாரும் சேர்ந்து தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன் என்றான் வீரா. வரட்டும் வரட்டும், அவளுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் யமுனா. இந்த பக்கம் ரோஜாவும் மனோஜும் ஒரு வழியாக வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். வாமா ரோஜா, எப்படி இருந்துச்சு பயணமெல்லாம்? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்களா என்றார் தர்மராஜ். மாமா, நான் சந்தோஷமா தான் இருந்தேன், ஆனா அதை விட சந்தோஷமான செய்தி ஒன்று உங்களுக்கு வச்சிருக்கேன் என்றாள் ரோஜா. என்னம்மா, என்ன செய்தி என்றார் அவர். மாமா, நீங்க தாத்தாவாயிட்டீங்க என்றாள். யமுனாக்கா மாசமா இருக்காங்க மாமா என்று ரோஜா சொல்ல, அப்படியாம்மா, சந்தோஷம்மா, யமுனா இப்போதான் ஃபோன் பண்ணினா, ரொம்ப சந்தோஷம் என்றார் அவர். சாரி மாமா, நான் ஃபோனில் சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் நேரில் வந்து சொல்லி உங்கள் சந்தோஷத்தை நேரில் பார்க்கணுன்னு நினச்சேன், அதுக்குள்ளே அக்காவே சொல்லிட்டாங்களா என்றாள் ரோஜா. யார் சொன்னா என்னம்மா, நமக்கு தேவையான விஷயம் நடந்துருச்சுல்ல என்றார் அவர். நாளைக்கு காலையில முதல் வேலையா போய் அவளை பார்த்துட்டு வந்துடலாம் என்றார் தர்மராஜ். கண்டிப்பா மாமா, எனக்கும் அக்காவை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு என்றாள் ரோஜா. சரி சரி, இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க என்றார் அவர். எங்கே அவனை காணோம் என்றார். அவர் வெளியில பேக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கார் மாமா, இதோ கூப்பிடுறேன் என்று ரோஜா சொல்ல, ஏன் அவன் எடுக்கிறான், எங்க அந்த சுப்பு, சுப்பு கிட்ட சொன்னா எடுத்து வைக்க போறான், இவன் ஏன் எடுத்துட்டு இருக்கான் என்றார் அவர். இதோ வந்துட்டார் மாமா என்றாள் ரோஜா.
குழப்பத்தில் இருக்கும் யமுனா எடுக்க போகும் முடிவு என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் உங்க பொண்ணான கையால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.